வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாமா? தேங்காய் அரைச்சி ஊற்றி இதில் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 20 போல் சின்ன வெங்காயம் மொத்தமாக இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கடாயில் ஊற்றிட்டு அது நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு 7 சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை. அதுக்கு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல பெரிய பழுத்த தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இது குழையிற வரைக்கும் வேக விட்டுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு மிக்சர் ஜாரில் அரைக்க போகிறோங்க. இது ஆறினோடனே ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நான் 300 கிராம் மீனுக்கு இந்த அளவு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கூடவே 2 டீஸ்பூன் வந்து தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மையாக அரைச்சி ஓரமாக வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வதக்கணும் இல்லையா வெங்காயம், அதே கடாயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயை சேர்த்துக்கிட்டு 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அது நல்லா செவந்த உடனே கடுகு உளுந்து சேர்த்து பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 6-7 தட்டுன பூண்டு, அதே மாதிரி நல்லா தட்டுன சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய், அரை தக்காளி, உப்பு போட்டு நல்லா குழையிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா குழையணுங்க. இப்போ இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு மாங்காய் சேர்த்து செஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து 2 நிமிஷம் வதக்குன உடனே கொஞ்சம் மாங்காய் துண்டுகளும் இது கூட சேர்த்துக்கிட்டு மூடி போட்டு இந்த பச்சை வாசனை போகணுங்க, மசாலாவோட பச்சை வாசனை ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு 1.5 கப்பு போல் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. 10 நிமிஷம் கொதித்த உடனே ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சதை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ புளியோட பச்சை வாசனை நல்லா போகணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பத்த தேங்காயை வந்து மையாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து ஒரே ஒரு கொதி தாங்க வரணும். ஒரு கொதி வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சேர்த்துட்டு மீனை சேர்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இப்படி கொதி வந்த உடனே எண்ணெய் மிதந்து வருங்க சைடில். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நான் கழுவி வச்சுருந்த 300 கிராம் சங்கரா மீனை இது கூட சேர்த்துக்கிட்டேங்க. நான் முழுசாக தாங்க இப்படி மீனை போடுவேன் சங்கரா மீனெல்லாம். அப்போ தான் மீன் குழம்புல நல்லாவே இருக்கும். குட்டி மீனெல்லாம் முழுசாகவே சேர்த்துக்கோங்க நீங்களுமே. மீனை சேர்த்துட்டு 10 நிமிஷம் அது குக் ஆகட்டும். அந்த கேப்பில் வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெயில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் நறுக்குனது, ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொரிய விட்டுட்டு இதில் கடைசியாக மீன் குழம்புல சேர்த்துக்க வேண்டியதான். மீனை சேர்த்து 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சூப்பரான மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை இன்னைக்கு வந்து சுட சுட சாதம், அப்புறம் ஸ்குவிட் கனவான் வாங்கல, அது தவா ஃப்ரை பண்ணியிருக்கேன், சங்கரா மீன் வறுவல், மீன் குழம்புல செஞ்ச ஆம்லேட்டோட சர்வ் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video.